இப்போ அஹ், விஜய் வந்து இந்த நீட் விவகாரத்துல ஒரு ஒரு பதிவிட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல. அது வந்து எத்தனை காலம் தான் இந்த ஆட்சியாளர்கள் ஏமாற்றுவாங்க, பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அஹ், வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய பதில்?
உண்மைக்கு புறம்பான பொய் வாக்குறுதி என்பது வேறு, செய்ய முயற்சி செய்வது என்பது வேறு. தமிழ்நாட்டு மக்களுக்கு சில வாக்குறுதிகளை திட்டங்களாக கொண்டு வர முயற்சிப்பது என்பது வேறு. சகோதரர் விஜய் அவர்களுடைய ட்வீட் வந்து எத்தனை காலம்தான் ஏமாற்றுவா என்று அதை போட்டிருப்பதை நான் அறிகிறேன். இது ஏமாற்றுவதற்காக எடுத்த முயற்சி இல்லை. தமிழ்நாட்டில் தொடர்ந்து மாணவ மாணவிகள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற முடியாமல் உள்ளதால் தற்கொலைக்கு ஆளாகிறார்கள். இதை முறியடிப்பதற்காக தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த நீட் தேர்வை எடுப்போம், அதற்கான உத்திகளை கையாள்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். வந்து அமைதியா இல்லை, சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆளுநர் அவர்கள் பிடிவாதமாக மேதகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதில் திருப்பி திருப்பி அனுப்பி சிக்கல் செய்தவர் ஆளுநர். நான் கேட்கிறேன், ஒன்றிய அரசை பார்த்து கூட்டாட்சி தத்துவம், மாநில சுயாட்சி, இதையெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் பல இடங்களில் சொல்லப்படுகிறது. ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை மலர செய்ய வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு, ஒரு மாநில அரசு, பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் கவுன்சில் போடுகின்ற தீர்மானத்தை செவிசாய்க்க வேண்டும். இதுதான் கூட்டாட்சி தத்துவம். ஆனால் இவர்கள் போட்ட தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த தீர்மானம் நிராகரிக்கிறார்கள் அல்லது கிடப்பில் போடுகிறார்கள் என்றால் ஒரு மாநிலத்தின் மீது அக்கறை உள்ள ஒன்றிய அரசா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, சேது சமுத்திர திட்டத்திற்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றுவதற்கு மன்மோகன் சிங் ஆட்சியில் நிதியும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் பிறகு யார் அதை தடுத்து நிறுத்தியது? நோக்கம் நல்ல நோக்கம், திட்டம் நல்ல திட்டம். அந்த சேது சமுத்திர திட்டம் வந்திருந்தால் தென் தமிழகமே மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில் சென்றிருக்கும். தடுத்து நிறுத்தியவர்கள் பாஜக ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள். ஆனால் அந்த திட்டத்தை சொன்னார்கள், செய்ய முடியவில்லை என்று அவர்கள் மீது குற்றம் சுமத்த முடியுமா? அதே போல்தான் நீட்டும் ஒரு நல்ல காரியங்களுக்காக, மக்கள் நலனுக்காக, மாணவ மாணவிகளுடைய எதிர்காலத்திற்காக கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டம் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். நீட்டு வேண்டாம், நீட்டு தேவையில்லை, நீட்டு மாணவ மாணவருடைய உயிர்களை குடிக்கிறது என்று. இதையெல்லாம் புரிந்து அறிந்து நிதானமாக செயல்பட வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று குறை சொல்லுவதும் குற்றம் சொல்லுவதும் ஒரு ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல.
அதே போல ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு திமுக வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. நீங்க அந்த தொகுதியை விட்டு கொடுத்திருக்கீங்க முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதுக்கு. Congress அந்த அங்க தேர்தல் திமுகவோட கூட்டணி ஐ மீன் வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு அந்த அளவுக்கு பணிகளை துவங்கி இருக்கு.
இப்பொழுது நாங்கள் Congress பேரியக்கத்தின் சார்பாக தேர்தல் பணிக்குழுவை தலைவர்களையும் தோழர்களையும் ஒன்றிணைந்து போடப்போகிறோம். அந்த பணிகளை நானும் முன்னின்று களப்பணியாற்றுவேன். முன்னணி களப்பணியாளர் நானும் இருப்பேன், தோழர்களும் இருப்பார்கள், தலைவர் பெருமக்களும் இருப்பார்கள். திரு சந்திரகுமார் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக நாங்கள் உழைப்போம்.